அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNSED ஆப்பில் பார்த்திங்க அப்படின்னா பஸ் பாஸ் அப்ளை பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வழிமுறைகள் வந்து கொடுத்துருக்காங்க. அந்த பஸ் பாஸ் அப்ளை பண்ணி HM வந்து அதுக்கு எப்படி வந்து அப்ரூவல் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஃபுல் டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் வந்து நம்ம பார்க்கலாம். அதுக்கு முதல்ல உங்களோட TNSED app வந்து அப்டேட்டில் இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ஒவ்வொரு ஆசிரியருக்கும் 8 இலக்க யூசர் ஐடியும் 9 இலக்க பாஸ்வேர்ட் போட்டு நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ மேலே பார்த்திங்க அப்படின்னா ஸ்கீம்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் எந்த வகுப்புக்கு பஸ் பாஸ் தேவையோ அந்த வகுப்பையும் அதோட செக்ஷனையும் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணி முடிச்சுட்டு கடைசியாக வந்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு பஸ் பாஸ்ன்னு வந்திருக்கும். அந்த பஸ் பாஸை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கிங்க. கிளிக் பண்ணிங்கன்னா ஸ்டூடெண்டோட நேம் லிஸ்ட் காட்டியிருப்பாங்க. ஹெச்எம்மோட லாகின்ல மட்டும்தான் பஸ் பாஸுக்கான அப்ரூவல் வந்திருக்கும் அந்த இடத்துல, சரிங்களா? உங்களுடைய உதவி ஆசிரியர் லாகின்ல வந்திருக்காது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இப்போ எந்த மாணவனுக்கு வந்து அந்த மாணவன் பக்கத்துலேயே அப்ளைங்கிற ஒரு பட்டன் கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணிக்கங்க. மீதி எல்லா டீட்டெயில்ஸும் அதில் வந்து ஃபில் பண்ணியிருப்பாங்க. இப்போ ஸ்டூடெண்ட் எங்கேருந்து வரானோ அந்த பஸ் ஸ்டாப்போடைய பெயரை வந்து இந்த இடத்துல நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. ஏதாவது நீங்கள் டாட்டோ அல்லது வந்து ஏதாவது ஸ்பெஷல் கேரக்டர் இது மாதிரி எதுவும் நீங்கள் டைப் பண்ணாதீங்க, எரர் வந்து காட்டும். அடுத்து பார்த்திங்க அப்படின்னா கீழே வந்து உங்களுடைய ஸ்கூல் நியர் ஸ்கூல் பக்கத்தில் எந்த பஸ் ஸ்டாப் இருக்கோ அந்த பஸ் ஸ்டாப்போடைய நேமை வந்து நீங்கள் டைப் பண்ணிக்கிங்க. டைப் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கீழே வந்து இமேஜ் அப்லோட் பண்ண சொல்லிடுவாங்க. அந்த இமேஜை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு பையனுடைய ஃபோட்டோ வந்து அந்த இடத்துல கேலரியில் சேவ் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா அதை ஃபோட்டோ கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோடு இமேஜ் ஆயிரும். இந்த ஃபோட்டோ வந்து நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து கேபி கணக்கில் குறைச்சி வச்சுக்கோங்க. கீழே பார்த்திங்க அப்படின்னா சேவ்ங்கிற ஆப்ஷன் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அப்ளைன்னு உங்களுக்கு க்ரீன் கலர் வந்துடும். வந்ததுக்கப்புறம் ஹெச்எம்மோட லாகின்ல போயிட்டு கீழே பார்த்திங்க அப்படின்னா அதுக்கான அப்ரூவல் வந்து கொடுத்துருப்பாங்க. அந்த அப்ரூவலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா மேலே பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அப்ரூவலை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு அப்ரூவல் ஆயிரும். அப்ரூவலுங்கிற மேலே காலத்தை கொடுத்தீங்கன்னா அப்ரூவல் ஆயிரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து நான் கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணோன்னா அந்த குழந்தைக்கு வந்து அப்ரூவல் வந்து சக்ஸஸ் ஆகி க்ரீன் கலரில் மாறிடுச்சு. இப்போ ஸ்டூடெண்ட்டோடைய அப்ளிகண்ட் நேமை வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னா கீழே நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட்டோட அப்ளிகண்ட் நேம் வந்து ஃபுல் டீட்டெயில்ஸும் நமக்கு வந்து திரையில் வந்து தோணும். அந்த வகுப்பை செலக்ட் பண்ணிக்கிங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அவனோட பையனோட டீட்டெயில்ஸ் எல்லாமே நமக்கு அந்த அப்ளிகேஷன் நேமோட நமக்கு வந்து காட்டியிருப்பாங்க, சரிங்களா? இந்த வழிமுறை பின்பற்றி தான் வந்து நம்ம பஸ் பாஸுக்கான அப்ளை பண்ணி அதை அப்ரூவலும் நம்ம செய்ய வேண்டும். இந்த காணொலி மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம். Thank you.